ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே தற்போது முகமது siraj அவர்கள் மீது பல முன்னாள் வீரர்கள் விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் மேலும் மேலும் எதிரணி வீரர்களை மிகவும் அவமதிக்கும் விதமாக முகமது siraj அவர்கள் நடந்து கொண்டிருப்பது பார்த்திங்கன்னா பெரிய விமர்சனங்களை கிளப்பியிருக்கு. தற்போது ஹெட் அவர்கள் உள்ள பேட்டிங்க்கு வரும்போது siraj அவர்கள் செய்த ஒரு மோசமான செயல் தற்போது ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற அனைத்து சமூக வலைத்தளங்கள்லையும் வீடியோ மற்றும் புகைப்படங்களாக வெளிவந்து முகமது siraj மீது கடுமையான விமர்சனங்களை பல பேர் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இதனால் தற்போது அவங்க மீது ஐசிசி கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான ஒரு அபாயமான கட்டமும் ஏற்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்டோட தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் போட்டியில் இந்திய அணி bumrah வுடைய தலைமையில் விளையாடி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இரண்டாவது போட்டியில் rohit sharma இந்தியாவுக்கு தலைமை ஏற்றாங்க. அந்த போட்டியில் ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றுட்டாங்க. மூன்றாவது போட்டியில் மழை குறுக்கிட்டு இந்திய அணி பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சு போராடி அந்த ஒரு போட்டியை டிரா பண்ணிட்டாங்க. தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டி மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் இந்திய அணி தோத்துட்டாங்க அப்படின்னா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைவது அப்படிங்கிறது ரொம்பவே கேள்விக்குறியாக மாறிடும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தற்போது இந்திய அணி ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்காங்க. அதே போல் தற்போது இந்திய வீரர்களில் பார்த்தீங்கன்னா பவுலர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டா ஜஸ்பிரித் bumrah வை தவிர மற்ற வீரர்கள் சரியாக செயல்படுவது கிடையாது அப்படின்னு ஒரு விமர்சனமும் எழுந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரியான நேரத்தில் முகமது siraj பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்களை வம்பிழுக்கக்கூடிய செயல்களில் அடிக்கடி ஈடுபட்டு அவங்களே அவங்களுடைய நற்பெயரை கெடுத்துக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க பவுலிங்கில் பெரிய பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவது கிடையாது. ஆனால் அவங்க எதிரணி வீரர்களை ஸ்லெட்ஜ் பண்ணுவதில் மட்டுமே அதிகமான கவனத்தை செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லி கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே trevis head பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு எதிராக நூற்றி நாற்பது ரன்களை அடிச்சுட்டு அவங்க அவுட் ஆன போது அவங்களுடைய விக்கெட்டை எடுத்த முகமது siraj அவரை நோக்கி கடுமையான வார்த்தைகளை வெளியிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளிவந்து பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. trevis head அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து முகமது siraj கிட்ட நான் நீ நல்லா பந்து வீசுன அப்படின்னு தான் சொன்னேன், ஆனால் அவங்க என்னை மோசமான வார்த்தை சொல்லி திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முகமது siraj அவர்களோ ஹெட் வந்து பொய் சொல்கிறாரு, அவர் என்னை நோக்கி திட்டின காரணத்தினால தான் நானும் அவரை திட்டினேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்திய அணியின் முன்னாள் வீரர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா முகமது siraj தன்னுடைய முழு நேர வேலை என்ன அப்படிங்கிறத மறந்துட்டு செயல்படுறாங்க, விக்கெட் எடுப்பதை தவிர அவங்க ஸ்லட்ஜிங் பண்ணுவதில் தான் அதிகமான கவனத்தை செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது siraj ஐ விமர்சனம் செய்து கொண்டிருந்தாங்க. இந்த நிலைமையில நான்காவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தன்னுடைய இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும்போது trevis head வந்து பேட்டிங் செய்வதற்காக உள்ளே வந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா முகமது siraj வாட்டர் பாட்டிலை வாங்கி தண்ணி குடிச்சிட்டு ஹெட் trevis head அவர்கள் அருகில் வரும்போது வேணுமென்னே அவரை நோக்கி அவங்க தண்ணியை கீழே துப்புவது தொடர்பான ஒரு வீடியோ மற்றும் புகைப்படம் தற்போது வெளியாகி பார்த்தீங்கன்னா முகமது siraj மீது கடுமையான விமர்சனங்கள் தற்போது வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. trevis head உள்ளே வருவதை பார்த்துட்டு siraj வேணுக்குன்மே அவருடைய அருகில் போய் இந்த ஒரு மோசமான செயலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் அவரை விமர்சனம் செய்து கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட செயல்களில் அவங்க தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு இருப்பதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஐசிசி அவங்க மீது நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா இவங்க கடைசி டெஸ்ட் போட்டியில் விளையாடுவாங்களா அப்படிங்கிறது தற்போது கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.